வேருங்கிறது இப்போ இதனுடைய வேர் இப்போ இங்கே இருக்குதுங்க. நீங்கள் இன்னும் போக நம்ம
குப்பை இருந்ததுனாத்த இந்த இடத்துல மண்ணில் இருக்கிற பிஹெச் லெவல் இருந்து ஆர்கானிக் கார்பன் அதிகமாகுது. இப்படி கலந்து நாம் இந்த வெட்டி இதை கலந்து ஓடுறப்ப இந்த இடத்துல பிஹெச் லெவல் வேர் எடுக்கிற அளவுக்கு பிஹெச் லெவல் கரெக்ட் ஆகுது.
ஒவ்வொரு பயிருக்கு உரம் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் சாணம் எரு போடுறது. மாட்டு எரு ஒவ்வொரு மரத்துக்கு எவ்வளவு கொடுக்குறங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கிலோ பிடிக்கி 6 கிலோ பிடிக்கி ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு கூட ஏகமாக போட்டு தான் ஓட்டியிருக்கோன்னு. திடீர்னு வாழை போட்டதுனால ஸ்ப்ரே பண்ணால் ஒரு நுண்ணூட்டம் கொடுத்தோம்ல, crop max, zinc EDTFM, all 19 ஒருக்கா கொடுத்தோம். வந்து அப்புறம் ஒருக்கா ஆல் 19 போரானு இதெல்லாம் வந்து ட்ரென்ச் பண்ணோம். ஓரளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு பாருங்க. இன்னொரு முறை வந்து நாம் 12 ஊற்றணும் அல்லது டிஏபி கரைச்சாக ஊற்றணும்னா ஊற்றி நம்ம பார் எடுத்து கட்ட வேண்டியதை. ஒரு ஏக்கரா 20 சென்டில் 1300 ரூபாவில் வச்சுருக்கிறோமுங்க. நாம் வந்து இப்போ ஒவ்வொரு கண்ணுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-6 கிலோ வருங்க. 90 ரூபா அந்த சாணிக்கு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. அப்புறமா வந்து நாம் வந்து போட்டுத்தான் ஒரு 6 டெய்லர் 7 டெய்லர் ஏகமாக போட்டுத்தான் நம்ம வந்து கண்டிப்பாக போட்டிருக்கோணும். நம்ம வாழை ஓடுறாங்கிற ஐடியா இல்லைங்களா, திடீர்னு ஊடு வயலில் திடீர்னு ஓட்டங்களா, அதனால் இப்படி பண்ணிட்டோம். இப்போ நாம் ஊடு பயிராக போட்டதுனால சராசரிக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து நாம் வந்து சராசரிக்கு வளர்ச்சி கம்மி. நம்ம வளர்ச்சினா வந்து நாம் தனியாக போட்டிருந்தா அந்த மாதிரி இருந்திருக்கணும். இப்போ நாம் இதுக்கு முன்னாடி வீடியோ நாம் கிட்டத்தட்ட 45வது நாள் போட்டிருக்கிற வீடியோவில் பார்த்தீங்க எவ்வளவு ரொம்ப சுமாராக இருந்தது. இன்றைக்கி வந்து செடி ஓரளவுக்கு நல்லா தெளிஞ்சிக்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கூட சாணிக்கு இப்போ போடுறோம், அப்புறம் மேலே ஓட்டுட்டு நான் வந்து பாறை எடுத்து கட்டுவோங்க.
இந்த
வாரத்துலேயே மடிச்சு கட்டுவோம். நீங்கள் 75வது நாள் மடிச்சு.
கட்டிடுவோம்.
நாம் வந்து நம்ம இந்த 75 நாளினுடைய சராசரி வளர்ச்சிங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஒரு 4 அடி இருக்கிற இந்த ஆரோக்கியமான கன்று தானுங்க. இந்த ஓரமாக இருக்கிறதுனால நம்ம தோட்டத்திலேயே இப்போ 1.5 அடியிலையும் இருக்குது கன்று. இப்போ வந்து 1.5 அடியில் இருக்கிறதையுமே நாம் நீ வந்து அந்த 1.5 அடி இருக்கிறது தனியாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி
நாம் கண்டிப்பாக அதை டெவலப் பண்ணி நாம் வந்து அதெல்லாம் ஈவனாக கொண்டாந்து வந்து சேர்த்தியே ஆகணும். அதுதான் மெயின். நீங்கள் அதுக்குன்னு தனியாக இருக்கா அப்போ மறுபடியும் அதுக்கு தனியாக ஏதாச்சும் கரைச்சி ஊற்றணுங்க. அதுக்குன்னா நுண்ணூட்டம் ஆல் 19 அல்லது 1261 இந்த மாதிரி ஏதோ கரைச்சி ஊற்றணுங்க. மொத்தத்துக்கு பராமரிப்பு தான் வாழையில் மெயினான வேலைங்க. நம்ம பராமரிப்பு தான் மெயினாக செய்யணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து சாணி குப்பை நம்ம ஏகமாக போட்டு ஓட்டியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கு. நம்ம வந்து ஒரு 6 டெய்லர் 7 டெய்லர் போட்டு ஓட்டியிருந்தாலும் போதும், எல்லா வேருக்கு எடுத்துக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணுறது, திடீர்னு நாம் வந்து திடீர்னு வாழை வைக்க வேண்டிய ஊடு பயிராக வைக்க வேண்டியது ஒரு காலகட்டமாக ஆகிப்போச்சு. அதனால் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த காற்றுக்கு ஒரு படல் கட்டி வைக்கிற மாதிரி இது. வேற என்ன இப்படி நம்ம இப்படி போடுறது காற்றுக்கு ஒன்று ஏகமாக வேர் நம்ம ஒரு நாளைக்கு நான் இந்த வேர் எங்கே இருக்குதுங்கிறத நான் பறிச்சு காமிக்கிறேனுங்க. ஆனால் அதை ஒரு நான் வீடியோவாக பண்ணுறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம தோட்டத்தை நீங்கள் வந்து கண்டினியூவாக நாங்கள் வந்து 42வது நாள்லேருந்து நான் 45வது நாள்லேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துருக்கிட்டே இருக்கிறோம். தர்பூசணி எடுத்ததே இதை விட ரொம்ப மோசமாக இருந்தது செடி. ஆனால் இன்றைக்கு எவ்வளவோ திருப்தியாக நல்லா இருக்குது. நான் அதுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரே மைக்ரோநியூட்ரண்ட்டு போரானு எல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணோம். வந்து இப்போ ஒரு அரை கிலோ போரான் கீழே ஊற்றிருக்கிறோம், ஆல் 19 ஊற்றிருக்கிறோம். ஹியூமிக்கு அந்த மைக்ரோரஷியாங்கிறது தான் முக்கியம், வேர் வளர்ச்சிக்கு முக்கியம். அது ஊற்றிருக்கிறோமுங்க. இதுதான் வந்து இதனுடைய பராமரிப்பு இப்போ போயிட்டுருக்குது. இப்படி போடுங்க, இப்படி போங்க, வேறு எல்லா பக்கம் இப்படி போடுங்க. பரவலாக இருந்தாத்த வேருங்கிறது இப்போ இதனுடைய வேர் இப்போ இங்கே இருக்குதுங்க. நீங்கள் இன்னும் போக போக நம்மளுக்கு தேவை இப்போ இந்த இடத்துல எல்லாம் இருக்கிற வேரினுடைய வாய்க்கு எடுக்கணுங்க. நாம் இந்த தண்டு மேலே இதில் பூரா பூரா வந்து இதுலேயே ஏற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேறு நம்ம வவுத்துல வந்து சோத்தை வச்சு கட்டுற மாதிரி. இதனுடைய நுனி இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதனுடைய வேரினுடைய நுனி இங்கே இருக்குது. நாம் சாப்பாடு இங்கே கொடுத்தா, இங்கே கொடுத்தோம்னு வச்சுங்க, வவுத்துல சோத்தை வச்சு கட்டுற மாதிரி. வாயில் வச்சா தானே நமக்கு பசி அடங்க. இதுதான் கான்செப்டே. அதனால நம்ம நல்லா வேறு வாழைக்கு வந்து வேற கூட்டிக்கிட்டு போகணுங்க. நம்ம போன தண்ணியாச்சு. இப்போ இதனுடைய வாழை வந்து நீங்கள் இங்கே தான் இந்த இடத்துல இது வரைக்கும் வேர் இருக்குங்க. இதனுடைய வேர் பறித்து பார்த்தாலும் கரெக்டாக இருக்குங்க. உரமும் நாளைக்கு இப்படித்தான் போடணுங்க. ரொம்ப வந்து கிட்ட போடக்கூட வேண்டியதில்லை. நம்ம வேர் எங்கே எடுக்குதோ, வேரினுடைய வாய் எங்கே இருக்குதோ அங்கே தான் கொடுக்கணுங்க. நம்ம உரம் முறையாக கொடுத்தாத்த வளர்ச்சி பருவத்துக்கு என்ன உரம் வேணும், நம்ம வந்து நல்ல வெஜிடேட்டிவு, நல்ல காயின்ற டைமு, இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நான் வந்து கரெக்டாக என்னென்ன உரம் கொடுக்குறோம், என்ன ரேஷியோவில் கொடுக்குறோங்கிறத மெயின். நாம் வந்து இப்போ உரம் ஒரே முட்டா கொட்டக்கூடாதுங்க. அது ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனமே கிடையாது. உரம் ஒட்டுக்கா கொட்டிட்டா அது வந்து ஒரு அளவுக்கு மேலே அது உரம் வேஸ்ட்டாக போயிரு. இன்றைக்கி உரம் விற்கிற விலையில நான் பண்ணால் நமக்கு முட்டுவலி செலவு அதிகமாகிடுது. நான் வந்து அளவாக கரெக்டாக வேலை செய்யணும். மொத்தத்துக்கு பராமரிப்பு வேலை கரெக்டாக செஞ்சுக்கிட்டோம்னா நான் வந்து இப்போ நான் இன்றைக்கி பாருங்கள், இதுலேயே ஒரு தவறு நடக்குது.
எப்படின்னா முதலே இருந்தால் உள்ளே உழவு ஓட்டியிருந்தால் இவ்வளோ வேலை இல்லை. இப்போ எங்கேருந்து குப்பை கொண்டாந்து கொட்டுறாங்க பாருங்க. ஆனால் அந்த மரத்துக்கு குப்பை தேவை. நீங்கள் நாம் எங்கேருந்து கொட்டினாலும் சரி கொட்டலினாலும் சரி இந்த மரத்துக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது இல்லை. விவசாயம் நாம் வந்து கண்டிப்பாக அது வந்து அந்த எங்கேருந்து வந்தாலும் வந்து கொட்டியே ஆகணும். நம்ம இதுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துட்டே ஆகணும் கண்டிப்பாக. மண்ணில் இருக்கிற pH லெவலிருந்து ஆர்கானிக் கார்பன் அதிகமாகுது. இப்படி கலந்து நாம் இந்த வெட்டி இதை கலந்து ஓடுறப்ப இந்த இடத்துல pH level வேறு எடுக்கிற அளவுக்கு pH level correct ஆகுது. மெயின் குப்பை உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது ஒரு வெள்ளாமைக்கு. அதனால் மேக்சிமம் நாம் இன்றைக்கி சூழ்நிலை குப்பை போட முடியறதில்ல, குப்பை ரேட் அதிகம், நம்மக்கிட்டேயே அதிகமாக வந்து குப்பை மாடுகன்னு அதிகமாக இல்லை. ஆனால் அதெல்லாம் வந்து செடி கேட்குமா? அதுக்கு தேவை என்னமோ அதுக்கு அதை கொடுத்தா அதை ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வெள்ளாமை அதனுடைய விளைச்சலை கரெக்டாக கொடுக்க போகுது. நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு அதுக்கு என்ன தெரியும்? அதாவது வந்து அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்ஃபில் ஆயிடுது. அதனால் குப்பை அதிகமாக போட்டு செய்யுங்க. நீங்கள் கரெக்டாக ஒவ்வொரு கூட போட்டுருங்க. குப்பை சொல்லி இருக்கிற அப்புறம் வந்துரு. ஏன்னா இதே இன்னும் கொஞ்சம் நல்லா பொடி நல்லா கொண்டாட சொல்கிறேன். மழை பேஞ்சிருச்சு, ஈரமாக போச்சு, அப்புறம் என்ன பண்ணுறேன்? ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் மழை அப்புறம் குப்பையில் எல்லா பக்கம் தண்ணி நிற்கிது. அப்புறம் நம்ம அர்ஜென்ட்டாக வேலை பார்த்தோம்னா இப்படி தான் பார்த்துக்குவே. எங்கே அவியில் அப்புறம் அவிலெல்லாம் அள்ளி அள்ளி போட்டாங்க.
நீங்க ஒரு உழவு சொல்லி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க அந்த அக்கா.
எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் அள்ளி ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்க கூட அவனுங்களே கொண்டாந்து ஓட்டானா பரவாயில்ல. என்ன நான் கூப்பிட்டு சொல்கிறேன். இன்னும் ரெண்டு நேரம் வேணுமா? வேணும் வேணும், நம்மளுதான் அதை போடுங்க போடுங்க சொல்கிறேன், அள்ளுங்க சொல்கிறேன்.
பார்த்தா தெரியுங்க எவ்வளவு வேணும்னு.
நீ அள்ளி போடுங்க. இப்போ குப்பை கிடந்தா குப்பைக்கு செலவு பண்ணுறதை பற்றி தப்பே இல்லை. போடுங்க, கூட கரெக்டாக போட்டுருங்க.
ஒரு கூட தான், ஒரு கூட தான்.
பிரச்சனைங்க சொன்னோமா, பொடிஞ்சாதான் நல்லா நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அப்புறம் மழை பெஞ்சிருச்சு.
நம்ம குப்பை பாருங்க, அருமையா பொடியாட்டம் வந்து நேற்று ஒரு பரட்டு பரட்டவுமே பொடியாட்டம் ஆகுது.
ஆமாம் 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 ஆமாம், நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. போட்டுட்டு வாங்க, போட்டுட்டு வாங்க. ஒன்றும் அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
ஆடா, நான் என்ன பணம் போட்டாலே வேலை செய்கிறத நீங்கள் தானாயா?
ஆமா.
முக்கா திட்டம் கூடத்தான் இருக்குது. பணம் எத்தனை வேணாலும் செலவு பண்ணலாம். கரங்களே நீங்கள் தானே. பணத்தை போட்டால் அது பணம் அங்கே தான் கிடக்கு, நம்ம செடிக்கு வருமா? அதனால் வந்து நாம் தொடர்ந்து இந்த வாழை பராமரிப்பு வீடியோ ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருப்போங்க. ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம போட்டுக்கிட்டே இருப்போங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மார்கழி 15 ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஏரியாவில் பூரா கருப்பெல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கருப்பு எள்ளு வேணும்னாலும் கருப்பெல் வாங்கிக்கலாங்க. சேப்பெல் வேணாலும் நம்ம சீல்டு எள்ளு நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் நம்ம கடையில் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. வாங்க, எந்த பொருள் வேணாலும் நம்மகிட்ட இருக்குங்க. விவசாய பொருள் வேணும்னா எல்லாம் நம்மகிட்ட இருக்குதுங்க. வாங்க.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம கடை ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலைய அருகில் ஸ்ரீ Chennimalai Aandavar agro ஏஜென்சிஸ். வணக்கம். காலையில் 7 மணியிலிருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் நம்ம கடை நீக்கி இருக்குங்க. நீங்கள் வாங்க. பரிந்துரையின் பேரில் ஒவ்வொரு பயிருக்கு தேவையான அனைத்து நுணுக்கங்களையும் நாம் பார்த்துக்கலாங்க.
நன்றி வணக்கங்க.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கங்க.
நன்றி வணக்கங்க.